என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
சின்ன உடம்புல உள்ளிருப்பு போராட்டம் பண்ணலான்னு எல்லாம் முடிவு பண்ணி ரெடி பண்ணியாச்சு.
நல்ல ஐடியா.
அதுக்கு வந்து இந்த ஊரோட ஒட்டுமொத்த ஆதரவு வேணும். அதாவது அரசியலுக்கு அப்பாற்பட்டு தேவேந்திர குல, அதாவது ஊர் ஊர் அழைப்புல இருந்து அழைக்க வந்திருக்கு. கரெக்டா? இல்லை, சும்மா ஊர் அழைப்புல இருந்து இது பண்ண வந்திருக்கு. சரிங்களா? அதுக்கு வந்து நீங்க இந்த இந்த ஊர் கஜதபுரம் இந்த ஊரோட ஒட்டுமொத்த ஊர் மொத்தத்துக்கு நாங்கள் அழைக்க வந்திருக்கோம். ஊர்ல இருந்து நீங்க ஒட்டுமொத்தமாக ஒத்துழைப்பு கொடுத்தா தான். ஏன்னா அவனுங்க அந்த டொமிசியல் ஆக்டை வச்சு அசால்ட்டா 2021 வந்து எடுக்கிறதுக்கு மிகப்பெரிய வேலையை செய்கிறாங்க.
வாங்க. ஆமாம், செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கு நம்ம ஒத்துக்காம இப்போ கோர்ட்டு வந்து 19ஆம் தேதி ஒரு கேஸ் சொல்லியிருக்கு. இருந்தாலும் அரசாங்கம் இன்னும் எந்த முடிவும் எடுக்கல. ஒரு மீள் குடியமர்வு பண்ணாமல் நீங்கள் எங்கள் மக்களை அப்புறப்படுத்தக்கூடாதுன்னு ஒட்டுமொத்தமாக மதுரை மாவட்டம் விருதுநகர் தென்காசி எல்லாம் களத்துக்கு வந்துருச்சு.
சரி.
இப்போ இங்கே அருகாமையில் இருக்கீங்க. நாங்கள் அதனால நேராக வந்து அந்த ஊர்லேருந்து எல்லாம் ஊர் பாலாடி ஊர் குடும்பம்லாம் வந்திருக்காங்க. மாசபை சார்பில் நானும் வந்திருக்கோம். என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் வந்து உங்களோட ஒத்துழைப்பு அன்னைக்கு வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு அன்னைக்கு நாளைக்கு அவங்களுக்கு என்ன இவங்களுக்கு என்னன்னு விட்டா நாளைக்கு இந்த டங்ஸ்டனுக்கு பாருங்க 50,000 பேர் ஒன்று சேர்ந்துட்டான்.
ம். ஆமாம், டங்ஸ்டன்.
அவங்களுக்கு ஒன்று, இன்னைக்கு நமக்கு ஒன்றுங்கிறப்ப அரிட்டாப்பட்டி இன்னைக்கு நம்ம
ஆமாம் ஆமாம், டங்ஸ்டன் தெரியும் தெரியும்.
அதுக்கு அது சமூகம் பூரா 50 ஊர் ஒன்று சேர்ந்து.
என்ன இது ஊரா இதுக்கு அமைப்புக்கு அப்பாற்பட்டு நீங்கள் வந்து இதில் எந்த ஒரு இது இல்லாமல் கலந்துக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கோரிக்கை. ஏன்னா அன்னைக்கு அதனால தான் வெற்றி எடுத்தோம். இன்னைக்கும் சரி எல்லா ஊர் உறவுல இருந்தும் வந்துட்டாங்க.
செஞ்சுருவோங்கண்ணே, வந்துடுறோம் நாங்கள்
எங்க தென் மாவட்டத்துல
இன்னைக்கு வந்து
எல்லாரும் வந்துடுறோம்.
இருந்து வந்துக்கிட்டே இருக்காங்க.
சங்கர கோயிலேருந்து ராஜபாளையத்துலேருந்து அப்புறம் என்ன ஊருன்னா
ஆ ஆ
வாசகர்ல இருந்து எல்லாரும் சாத்தூர் 58 கிராமம்.
வாசுநல்லூர் எல்லாரும் இன்னைக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சு போனாங்க. அவங்களே அங்கே வந்துட்டாங்க.
வந்துடுறோங்கண்ணே, நாங்களுமே வந்துடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வந்தாலும் ரைட்டு. முதல் தடவை வந்திருக்கீங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்னாக்கா ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து உட்காந்துருவோம்.
சரி, ஞாயிற்றுக்கிழமை வர்றோம்
ஞாயிற்றுக்கிழமைண்டா
சரி, அது ஒண்ணும் இல்லை. நீங்க சொன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்துடலாம்.
அன்னைக்கு வர்றோம். நீங்கள் சொல்லிட்டு
இதுல என்ன இருக்கு?
இல்லை, ஞாயிற்று இப்போ எங்களுக்கு சொல்லிட்டீங்க.
ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டீங்கன்னா நாங்கள் இன்னும் ஆள் கூடுதலாக நாங்கள் 100 பேர் இருக்கையில் உங்களை பார்க்கும்போது ஒரு ஆசை வார்த்தைகள் இருக்கேன், எடுத்து
ஆமாம், வந்துட்டீங்க.
ஒண்ணும் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை
பேசுகிறேன் நல்லா இருக்கும்.
ஆமாம்,
நீங்க ஊர் கூட்டம் ரெடி பண்ணிட்டு சொல்லுங்க, வந்துடலாம்.
நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் வந்துடுறோம்.
இதுல என்ன இருக்கு?
கிராமத்தை வந்து எல்லாம் வர சொன்னீங்கன்னாக்கா எல்லாரும் வந்துடுவான்.
சொல்ல சொல்லிடுவாங்க.
அப்படின்றப்ப இன்னும் கூட வரும். அது நீங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அந்த கருத்துக்களை ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணணுமோ எங்களால் சொல்லுவோம்.
ஒட்டு மொத்தமாக ஊரோட திரண்டு அங்கே வந்து உங்கள் தலைமையில் உட்காந்துடுறோம்.
ஆமாம், வந்து
அதுதான் நீங்க அந்த மக்களுக்காக வரணும். யார் தலைமையும் இல்லை, ஊருக்காக. இப்ப நம்ம ஒட்டுமொத்தமா சொல்லிட்டோம். கவர்மெண்ட் எடுத்து ஒரு கோர்ட்டு கேஸ் நிற்கிறோம். இப்போ கவர்மெண்ட் நம்மளோட மக்கள் செல்வாக்கை பார்த்து நமக்கு அந்த மீள் குடியமர்வு எப்படி அந்த 2013 சட்டத்தை நமக்கு நடைமுறைப்படுத்தணுங்கிறது தான் நம்ம கோரிக்கை.
செஞ்சுருவோம், வந்துடுவோம்.
இப்போ நீங்கள் வந்தது ஒரு 6 மணிக்கு 7 மணிக்கு வந்தீங்கன்னாக்கா மக்கள் எல்லாம் கேட்டுருப்பாங்க. மணி 10 மணி ஆகிப்போச்சு.
சட்ட போராட்டம் தனியாக ஒன்று போய்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
மக்கள்
ஆமாம்,
எல்லாமே இப்ப அவனியாபுரம் போனா அனுப்பனாடி போனா அங்க என்ன சொல்லிட்டாங்க, நாங்க ஊர் கூட்டம் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வரட்டாங்க. இமானுவேல் நகர் போனாங்க, அங்கிருந்து வந்துருக்காங்க. அவனியாபுரம் நாட்டாமையும் வந்திருக்காப்புல. இந்த இருக்காருல்ல அவரு ஒரு நாட்டாம.
இங்கே இருக்கீங்களா? வாங்க.
சரியா? இமானுவேல் நகர்ல அவங்க ஒரு முக்கிய நிர்வாகிகள்.
இல்லை இல்லை, மக்களுடைய கருத்துக்கள் வந்து கொஞ்சம் வெள்ளம் வந்திருந்தா இந்த மக்கள் கொஞ்சம்
அப்ப எல்லாரும் போறோம், எல்லாமே நம்ம சொல்றோம்.
இல்லை, 2-3 ஊர் போயிட்டு வந்தனால
கேட்டுப்பாங்க.
அப்ப இப்ப
ஆமாம்,
லேட் ஆயிடுச்சு.
அனுப்பநாட்டில போய் சொல்றோம். அவங்க என்ன பண்றாங்க, நாளைக்கு ஒரு மண்டபத்துல நாங்க ஊர் கூட்டம் போட்டுக்கிறோம், போட்டு நாங்க காட்டிக்கிறோம்ட்டாங்க.
அவனி அவரும் அப்படி போயிட்டு வர்றப்ப லேட் ஆயிடுச்சு.
சிந்தாமணிக்கு போனோம். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, சரி நாங்க ஊர் கூட்டம் போட்டு ஒட்டு மொத்தமா வந்துடுறோம்ட்டாங்க. இப்போ ஊர் முக்கிய பிரமுகர்களை சந்திச்சு நம்ம சொல்லிட்டு போயிருவோங்கிறோமா?
இங்கே உள்ள தலைவர்கிட்ட இந்த பேசுகிற அவர்கிட்ட அந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்லிட்டியா? சொல்லிடு.
சொல்லுப்பா, சொன்னா தானே அந்த மாதிரி வந்திருக்கோம் தெரியும்.
ஃபோன் பண்ணி அவர்கிட்ட கூட பேசிட்டு.
கூப்பிட்டு அவர்கிட்ட சொல்லிடலாம்ல.
அதான் ஃபோன்.
கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க பெருசா. ஆனா நான் என்ன சொல்றேன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல வந்து இந்த சேர் இருக்கு. இந்த சேர் வந்து கிட்டத்தட்ட வந்து 1000 ரூபாய் மதிப்பு, சரியா? இந்த சேர் 1000 ரூபாய் மதிப்புங்கிறப்ப உதாரணத்துக்கு நம்ம தலைவருக்கு வந்து படிக்கல, அவர் ஒரு விவசாயி, அவருக்கு எதுவுமே இந்த விலையை பத்தி எதுவுமே தெரியாது. அப்ப இந்த சேர் எனக்கு வேணும்னு நான் வாங்க வந்திருக்கேன். நான் வந்து இதை வந்து அவ்வளவுலாம் போதாதப்பா, இது 100 ரூபா தான் போகுது, 200 ரூபா போகுது அப்படின்னு சொல்லி ஏமாத்தி இவரை கையெழுத்து வாங்கினா, இவர் படிச்ச பசங்க, இவருக்கு ஒரு 4 படிச்ச பசங்க இருக்காங்க, அதை தனியா விட்டுருங்க. ஆனா இவருக்கு நான் போய் 1000 ரூபாய்க்கு 100 ரூபாய் கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டேன். 1000 ரூபாய்க்கு 100 ரூபாய் கொடுத்து கையெழுத்து வாங்கி கொடுத்தேன். இவருக்கு படிச்ச 4 பசங்க இருக்காங்க. அவங்க வந்து ஏப்பா அந்த சேரை எவ்வளவு கொடுத்தேன்னு கேட்க, 100 ரூபாய்க்கு கவுர்மெண்ட்காரன் கேட்கறான், என்னப்பா பண்ண சொல்ற, இல்லாட்டி புடிங்கிட்டு போயிடுவாங்க சும்மா, அதனால 100 ரூபாய். ஏன் அது 1000 ரூபாப்பா, இது நம்ம பொருளுப்பா, 1000 ரூபாய் கொடுத்துருந்தாப்பா அந்த இடத்த வாங்கணும்னு பிள்ளைங்க கேட்குது. இந்த எதிர்கேள்வி கேட்டோம்னா இப்ப பிரச்சனை ஆயிடுச்சு. இதுதான் நடந்தது. கவர்மெண்ட் வந்து 97 சட்டத்தின் பிரகாரம் சின்ன உடைப்பு சட்டத்துக்கு 2009 நோட்டீஸ் கொடுக்குது. நான் என்ன கேட்கிறேன், நீ 2009 இடத்த எடுத்துக்கிறேன், நீ கொடுத்து நல்ல மனுஷனா இருந்தா அப்பயே 2009 பணத்தை கொடுத்துட்டு நீ ஊரை காலி பண்ணி விட்டுக்கணும்ல. அப்ப உள்ள ரேட்டுக்கு வாங்கின பணத்துக்கு அவங்கவுங்க எங்கேயோ போய் நீ செட்டில் ஆயிருப்பாங்கள பக்கத்துல. நீ அதை செய்யாம 2013 சட்டமே மாறிடுச்சு. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இப்ப இன்னைக்கு உதாரணத்துக்கு விமான நகரம் எடுக்கிறாங்க. இதை எடுத்தா இங்க எப்படி இந்த மண்டபம் இருக்கோ, என்ன கோயில் இருக்கோ, ரோடு இருக்கோ, உங்களுக்கு எல்லாத்தையும் இதே மாதிரி ஒரு நகரத்தை உருவாக்கி மீள்குடியமர்வை ரெடி பண்ணிட்டு தான் இந்த இடத்த எடுக்கணும். அரசுக்கு தேவையான நீ புசுக்குன்னு வந்து எடுத்துட முடியாது. அங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா 2021 தான் இவங்களுக்கு பணமே கொடுக்க ஆரம்பிக்கிறான். அதுலயும் இன்னும் நிறைய பேர் இடத்துக்கு வாங்கியிருக்காங்க, வீட்டுக்கு வாங்கல, வீட்டுக்கு வாங்குறவங்க இடத்துக்கு வாங்கல, முக்கால்வாசி ஒரு 40% பேர் எதுவும் வாங்கல. ஆனா இதெல்லாம் மறைச்சிட்டு வெளியில எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஒரு பொய்யான தகவலை பரப்பி விட்டுட்டு 1500 போலீஸை கூப்பிட்டு அன்னைக்கு உடச்சி எடுக்கிறதுக்கு வராங்க. இன்னைக்கு தடுத்து நிறுத்தி இருக்கு. இன்னைக்கு அங்க நடக்குதுன்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு டங்ஸ்டன் மேலூர்ல நடந்துச்சு. அந்த அந்த சமுதாயத்தை சம்பந்தப்பட்ட 50,000 பேர் அங்க போயிட்டான், என் மக்களை நான் காப்பாத்துட்டான்ட்டு. இன்னைக்கு நம்ம பக்கத்துல இருக்க இன்னைக்கு 400 பேர் அந்த லட்சத்துல ஆனா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுட்டோம்னா அங்க எரியுதுன்னா அடுத்த அந்த தீ இங்கதான் வரும். இன்னைக்கு உங்க ஊர் சேர்ந்தவங்களுக்கு ஒரு 100 பேருக்கு அங்க இலவச பட்டா இருக்குன்னு சொன்னாங்க, அதுவும் தான் போகுது. இப்ப என்னன்னு சொல்லி கேட்டா, இலவச பட்டாங்கிறது எது கொடுத்த? இந்த ஜனநாயக நாட்டுல வாழ்ற குடியுரிமையில வருமானத்துக்கு கீழே இருக்கவங்க வாழணும்னு தானே கொடுத்த. அதை வாழணும்னு கொடுக்கறத நீயே எந்த அறிவிப்புனாலும் குடிக்கிட்டு நான் ஏற்பாடு கொடுத்தேன்னா இது என்ன மன்னராட்சியா நடக்குது? நீ இஷ்டத்துக்கு ஒரு இடத்துல போய் குடியிருக்குவா, நான் வீடு கட்டி 4 தலைமுறையா வாழ்வேன், அப்புறம் இங்க கிடையாது தெருவில் குடிக்கி விட்டா நான் எங்க போய் வாழ்வேன்? இதெல்லாம் திட்டமிட்டு நம்ம மட்டும் குறி வச்சு நடத்துறான். அங்க போய் மதுரை கேட்பாரான், வையாத்துல 2 பக்கமும் ஒண்ணும் இல்லாம எடுத்துட்டாங்க. வையாரே இல்ல, அவர் 1000 அடி 600 அடி இருந்த வையார சுருக்கி சுருக்கி எல்லாம் கல்யாண மண்டபமும் கட்டிட்டான். ஏன் அவனை போய் எடுக்க மாட்டேங்கிற? இந்த ஏர்போர்ட்டுக்கு மீனாட்சி அம்மன் கோயில் இடம் இருக்கு, இது பாருங்க, இப்படி நேரம் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம், இப்படி வந்து இப்படி திருப்பி இப்படி போறான்.
எல்லாம் சதி. தயவு செஞ்சு இது வந்து நாங்க அரசியல் இங்க எத்தனை பேர் இருக்கீங்களா எங்களுக்கு தெரியாது, எத்தனை அமைப்பு இருக்குலாம் தெரியாது. இங்க நாங்க அமைப்பை கூப்பிட வரல, அரசியல் கூப்பிட வரல. தேவேந்திரனா சின்ன உடம்பு மக்களுக்காக 18ஆம் தேதி ஒட்டுமொத்த ஊர் அங்க வந்து நின்னா அந்த 300-400 குடும்பத்துக்கான நீதி கிடைக்கும். இந்த வாழ்ற காலத்துல எங்க இளைஞரை வந்து ஈழத்தமிழர்களை கொல்றாங்கன்ட்டு இங்க குதிச்சீங்க, தமிழ் தேசியம் தமிழ் உணர்வு துப்பாக்கி தூக்கி போய் சுடணும். நீங்க இந்த கவர்மெண்ட் என்ன பண்றதுன்னு கேட்டு அவ்வளவு போராட்டம் நடத்துறீங்க. நம்ம கண்ணு முன்னாடி சின்ன உடம்புல இந்த உள்ள வந்து இந்த நாசகார ஆக்கிட்டு இருக்கான். இதை கேள்வி கேட்காட்டி இந்த ஊரை அழிஞ்சு போனதுக்கு அப்புறம் அதை எந்த மன நிம்மதியோட நம்ம வாழ முடியுமா? உங்க முன்னாடி இருக்கிற ஒரே ஒரு கோரிக்கை, எங்களுக்கு எத்தனை தலைவர்கள் வேணாலும் இருக்கலாம், எல்லா தலைவர்களும் அப்படியே இருந்து கொண்டு நாங்க வேணாம்னு சொல்லல. வந்தா தாராளமா வரட்டும் எங்களுக்காக. நாங்க அன்னைக்கு என்ன நடந்தாலும் நாங்க தயார் தான். 96ல வந்து எவ்வளவோ பேர் உயிர் போச்சு. அதனாலதான் 56 விமான நிலையம் இன்னைக்கு இந்த ஊர் பேர் வச்சிருக்கீங்க. அவரு அன்னைக்கு உரிமைக்காக குரல் கொடுக்காட்டி நம்ம இப்படி இருக்க முடியுமா? அதனால எதுக்கும் துணிச்சுன்னா அன்னைக்கு 18 இந்த அரசாங்கம் நம்மளால பார்த்துடலாம்னு முடிவுல இருக்கு. நான் நல்ல முறையில நாங்க வைக்கிற கோரிக்கை நான் வந்து நம்ம உள்ளிருப்பு போராட்டம் தான் பண்ண போறோம். நம்ம ரோட்டுக்கு போல சின்ன உடம்புல வீடுகளுக்கு தான் பாதிக்கு பாதி. அதாவது 2013 சட்டத்தின் பிரகாரம் இப்போ உள்ள மார்க்கெட் வேல்யூ இப்ப 2021 தானே கொடுக்குற, 21 மதிப்புல கொடுக்கணும். 97 மதிப்பு வச்சு 2021 கொடுத்தா எப்படி வாங்குறது?
ரூபா வாங்கியிருக்காங்க அப்போ.
2009 நான் வாங்கியிருந்தா உன்னை நான் கேட்க முடியாது, சரியா? இது ரெண்டுக்கு நடுவில் ஒரு சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேறிடுச்சு. இது 2013 சட்டத்தை தான் ஃபாலோ பண்ணணும். 2013 சட்டத்துக்கு அப்புறம் தானே நீ எங்க பணம் கொடுக்க வந்திருக்க. அப்ப 2013 சட்டம் என்ன சொல்லுதோ அதை செய்யுங்கிறோம், இல்லையா நாங்க விட மாட்டோங்கிறோம். அதுக்கு தான் ஒட்டுமொத்த ஊரோட ஆதரவு கேட்கிறோம். நீங்க ஊரோட வந்து, ஏன்னா 18ங்கிறது இந்த வெகு நாள் இல்லை. இன்னைக்கு அந்த பென்ஷன்ல 50,000 பேர் சேர்ந்துட்டான். அன்னைக்கு வந்து நாங்குநேரில ஒரு அப்பா அம்மா அடிச்சு போனதுக்கு அந்த சமூகம் ஒற்றுமை என்னங்கிறது ஊருக்கே எடுத்து காட்டிடுச்சு. நாங்களும் இப்ப கூப்பிடுறது உள்ளிருப்பு போராட்டம் தான். நாங்க வந்து ரோட்டம் மறிக்க அரசுக்கு எதிராக போராட்டம் பண்ணுங்கலாம் சொல்லல. நம்ம இவ்வளவு பேரும் அங்க வந்து நம்ம உள்ளிருப்பு போராட்டத்தை உட்கார்ந்தாலே போதும், அரசு செவிசாயிடுச்சு. இதுதான் எங்களோட ஊர் சார்பில் சின்னோட சார்பிலும் சரி, அனைத்து ஊர்லயும் நாங்க மெட்ராஸ் விருதுநகர்னா இன்னைக்கு சங்கரன் கோயில் ஊர் குடும்ப ஊர் தலைவர் பேர் நாட்டாம வந்து பேசிட்டு போயிருக்காங்க. உங்களுக்காக நாங்க ஒட்டுமொத்தமா, அதாவது 10,000 15,000 பேர் போனாங்க இங்க வரதை விட நாங்க சங்கரன் கோயிலே நாங்க பெரிய லெவலில் நீங்க இங்க பண்றீங்க, நாங்க அங்க பண்றோம் அப்படின்னு நீங்களா வாக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இது மாதிரி எல்லா ஊர்லயுமே மிகப்பெரிய அளவுல இந்த பேரவை வட்டாரம் எல்லாமே பேசியாச்சு. எல்லா கிராமமும் இன்னைக்கு இந்த இப்பதான் அம்மையாபுரம் போய் அங்கேயும் பேசி கொடுத்து தான் பேசி அவங்களும் கூப்பிட்டு தான் வந்திருக்கு. சரிங்களா? இந்த உங்க ஊர் தலைவரும் ஊர் குடும்பம் வந்திருக்காரு. இப்போ உங்க ஊர்லயும் எங்களுக்கு நான் சரியான முறையில் ஆதரவு கொடுத்து இந்த போராட்டத்தின் மூலம் அந்த மக்களுக்கான நீதியை கொடுத்துருக்காங்க. 2009 கொடுத்துட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க பணப்பட்டுவாடா பண்ண ஆரம்பிச்சது 2021. நல்லா கேட்டுக்கோங்க. நோட்டீஸை சர்வ் பண்ணிட்டான் 2009 இந்த இடத்த நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து எல்லாமே நோட்டீஸை கொடுத்துட்டான். சின்ன உடம்புக்கே கொடுத்துட்டான். கொடுத்துப்புட்டு இவன் என்ன செய்யறான்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு ஊடையில மணிக்குமார் சார் அவர் ஜட்ஜிட்ட ஒரு கேஸ் ஒன்று போயிருக்கு. அதுல இந்த ஸ்டேட் ஆக்டே அவர் அடிச்சு விட்டுறாரு.
இந்த இந்த தொழில்துறை தொழில் ரீதியாக வந்து ஏர்போர்ட்டுக்கு அதை கட்டுப்படுத்தாதுன்னு ஒரு இந்த கேஸே வந்து செத்து போச்சு.
ம்.
ஆனால் இது இவங்க என்ன பண்ணுறாங்க, திரும்ப கொண்டு சுப்ரீம் கோர்ட்டில் போட்டு அதில் ஏகப்பட்ட கிளாஸ் ஆல்ட்ரு பண்ணி இவங்க திரும்ப அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க, கவர்மெண்ட் கொண்டு வந்துருந்துருக்கு.
கவர்மெண்ட்.
ஆனால் 2013 ஒரு முறை ஒன்று போட்டுட்டாங்க மத்திய அரசு.
ம்.
அதில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இந்த மீள் குடியமர்வு என்னென்ன பண்ணணும் நமக்கு, அதுலேயும் ஷெட்யூல்டுனா என்னென்ன பண்ணணும்னு சொல்லி அதில் ஒரு பெரிய சரத்தெல்லாம் போட்டுட்டாங்க.
ம்.
அது இல்லாமல் நீ இடத்துக்கிட்டே போகக்கூடாதுன்ட்டான் 2013 சட்டம். இப்போ நம்ம என்ன
2013 என்ன ஆக்ட்?
2013 லேண்ட் எக்ஸேஷன் ஆக்ட் தான்.
ம். ம்.
அதில் ரொம்ப தெளிவாக சொல்லி விட்டுட்டாங்க. அப்போ இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. ஆரம்பித்த உடனே நம்ம வந்து அன்னைக்கு வந்து ரொம்ப திட்டமிட்டு இவங்க பண்ணுறாங்க. இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஒரு பெரிய கொடுமையை கேட்டுக்கோங்க, லேண்டை எடுக்க வரணும்னு நோட்டீஸே கொடுக்கல யாருக்கும்.
இந்த அன்னை இப்போ ம்.
இது வரைக்குமே கொடுக்கல.
இல்லை, ஏற்கனவே வந்து பணம் இஷ்யூ பண்ணியிருக்கா இல்லையா?
பணம் வந்து ஒரு 70% பேருக்கு இஷ்யூ பண்ணியிருக்கான்.
ம்.
இஷ்யூனா எப்படி தெரியுமா பண்ணியிருக்கான்? மிகப்பெரிய அளவில் புத்திசாலித்தனமாக பண்ணியிருக்கான். இடத்து கொடுத்தா வீட்டுக்கு கொடுக்கல, வீட்டுக்கு கொடுத்தா இடத்த கொடுக்கல, இப்படி ஒரு குளறுபடி பண்ணியிருக்காங்க.
ம்.
குறிப்பாக இப்போ போகிறது இவர் இருக்காரா, இவர் வீடு காரை வீடா ஓட்டு வீடா? காரை வீடுனா நிறுத்தி வச்சு ஒரு போட்டா வச்சுட்டு அவனே ஒரு அமௌண்ட்டை போட்டுருக்கிறது. உள்ளே வந்து எந்த வித மதிப்பீடும் போடலை.
ம். ம்.
அந்த வீட்டுக்குள்ளே இந்த வீடுனா வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு இந்த ஏரியாவோட மதிப்பு. இப்போ இந்த வீட்டோட மதிப்பீடு எப்படி அவன் போட முடியும்? அவன் அதெல்லாம் பண்ணலை. ஏன்னா இவங்க ஏற்கனவே இடம் கொடுத்த வேண்டானே, நம்ம இஷ்டத்துக்கு பண்ணிடலாம், யாரும் பெருசாக கம்ப மாட்டாங்கன்னு. அன்னைக்கும் கூட நடந்தது என்னன்னா, இவங்க அடுத்த நாள் இவங்க எதுவும் பண்ணிட மாட்டாங்கன்னு அமைச்சர்கிட்ட போய் இவங்க டைம் கேட்குறாங்க. அப்போ கூட இவங்க காலி பண்ணுறதுக்கு தான் டைம் கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு 4 நாள் டைம் கொடுக்குறேன், காலி பண்ணிட்டு போயிருங்க.
ம். ம்.
காலி பண்ணிட்டு போங்கிற ஒவ்வொரு இவ்வளோ பெரிய இன்னைக்கு ஜட்ஜி கேட்ட ஒரு கேள்வியை கூட அரசு கேட்கலையா? ஜட்ஜி என்ன கேட்டாரு? எல்லாம் சட்டம்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இவ்வளோ பெரிய ஊரை காலி பண்ணுற அவங்க எங்கே போவாங்க, அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணையான்னு கேட்குறாரு. அதுக்கான கேள்வி அளவு இல்லைங்கிறான்.
ம்.
எதுக்கு கேள்வி அளவு இல்லை? படிக்காத பாமர விவசாயியை வந்து நீ அப்புறப்படுத்துறப்ப அவனை வந்து அப்படியே துரத்தி விட்டு அவன் எங்கே போவான்? ஆடு மாடெல்லாம் எடுத்துக்கிட்டு ஏன்னா படித்த பட்டத்தாரியா இல்லை கல்யாணம் பண்ணுறவன் எல்லாமே வந்து மதுரை டவுனுக்குள்ள கோடி கோடியாக சொத்து வச்சிருக்குமா, எல்லாமே ஏமாத்து வேலை. அப்போ நாம என்ன கோரிக்கை வச்சோம்னா, நீ எங்களை ஏமாத்திருக்க அரசு, என் இடத்த பொய்யான மதிப்பீடை காட்டி எங்களை ஏமாத்திருக்க, எங்களுக்கு 2013 சட்டத்தின் பிரகாரம் தான் நீ காலி பண்ணணும்னு கோரிக்கை வச்சோம்.
ம்.
உடனே அன்னைக்கு விழிப்புணர்வு நைட்டு வந்துருச்சுன்னு இந்த மாதிரி நைட்டு நம்ம பேசியிருக்கோங்க. விடியறதுக்குள்ள நீங்க ஒரு வழக்கறிஞர் நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு ஆர்டரை எப்படிங்க போட்டு 5 மணிக்கு 1500 போலீஸ்,
ஆமாம் ஆமாம், பார்த்தேன். நான் எல்லாத்தையும் யூடியூப்பில் பார்த்துட்டு இப்போ.
1500 போலீஸை விட்டுருக்கேன். எனக்கு மாநகராட்சிக்கு எப்படிங்க லெட்டர் அடிச்சு அனுப்புவான்? மாநகராட்சி ஊழியர் வந்துட்டான், அவ்வளோ ஊழியர் வந்துட்டான், டாக்டர்ஸ் வந்துட்டாங்க, ஆம்புலன்ஸ் வந்துருச்சு, வஜ்ரா வாகனம் வந்துருச்சு.
ம். அது மாநகராட்சி கண்ட்ரோலில் தான் வருதா?
ஆமா, மாநகராட்சியில இவ்வளவு 100 எல்லாத்தையும் கொண்டு வந்து குமிச்சுக்கிட்டாங்க.
ஓ, வார்டு. ஆமாம், 100 100 ரூபா வார்டு. சரி சரி,
குமிச்சிட்டு நேரம் இவ்வளவுதான் டிஸ்டன்ஸ்ல வந்துட்டான் உள்ள. அன்னைக்கு நம்ம நிறுத்துறோம், இன்னொன்று நம்ம அன்னைக்கு சட்டத்தை பேசுகிறோம், போலீஸை வந்து சொல்கிறோம் வேணாம், சீரழிஞ்சு போவீங்க நீங்கள் செஞ்சிருக்கிறது. நீங்கள் யாரா சர்வசாதாரணமாக நீங்கள் வந்து ஒரு பேங்க் ஜப்தி பண்ணா கூட நோட்டீஸ் கொடுத்து நோட்டீஸ் தாத்தாட்ட கொடுத்து என்ன முறைப்படாத எதுவுமே வேணாமா?
கண்டிப்பாக.
அது ஏங்க மனசாட்சி இல்லாமல் ஆர்டிஓ சொல்லு.
அது குறிப்பிட்ட ஒரு டேஸ் இருக்குல்ல, அதுக்கு இஷ்யூ பண்ணணும்.
என்ன கேக்குது ஆர்டிஓ? இது சொத்தை ஏன் சொத்து, நீ அத்துமீறி இருக்க, உனக்கு அதுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும்னு கேக்குது.
அப்படி சொல்கிறாங்களா?
எல்லைக்கு அங்க போயிட்டாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க, கடவுளோட அனுகிரகம். ஏதோ அன்னைக்கு நடந்த போராட்டத்தில் நம்ம நல்லா எதிர்த்து நின்னோன்னா அவங்களுக்கு கோர்ட்டுக்கு போயாச்சு.
கோர்ட்டுக்கு வேற போயாச்சு அப்படின்னு.
முதல் இந்த சிங்கிள் பெஞ்சும் சரியான வேலையை தான் செஞ்சாங்க.
ஆ.
இப்போ நோட்டீஸை சேலஞ்ச் பண்ணுறோம். நோட்டீஸில் அவர் சரியான கேள்வி கேட்குறாரு. இப்போ 2013 செல்லுமா செல்லாத இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நாங்கள் கேட்குறோம் உனக்கு வாக்களிச்சு நாங்கள் வந்து உன்னை வந்து
இல்லை, அட்ராசிட்டி ஆக்டை படிச்சீங்களா?
ஆமாம்
அதுலேயே சொல்கிறாங்களே, நிறையா சொல்கிறாங்க. நான் 10 வருஷமாக பிசிஆர் ஆக்ட் பிசிஆர் இருந்தேன். அதில் வந்து நமக்கு வந்து காம்பன்சேஷன் இல்லாமல் எதுவுமே பண்ணக்கூடாது. அட்ராசிட்டி ஆக்ட் படிங்க, அதில் நிறையா இருக்குது. நமக்கு அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு வீடு, குடிநீர் எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுத்தே ஆகணும்னு இருக்கு. ஜஸ்ட் பாதிக்கப்பட்டவங்களுக்கே நான் சொல்கிறது, அட்ராசிட்டினால பாதிக்கப்பட்டவங்களுக்கே. அப்படின்னா இது வந்து டோட்டலி வந்து இதில்.
நம்ம சொந்த நிலம், நீர்நிலை புறம்போக்கு கிடையாது, கம்மா புறம்போக்கு கிடையாது.
ஆமாம், அந்த ஆக்டை முதல் வருங்க சார் வந்து அட்வொகேட்டா.
ஆமா
இப்போ அட்ராசிட்டி ஆக்டை படிங்க, நிறையா இருக்குது. அதை யார் என்ன சொல்கிறது?
அண்ணே, இதை என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க இவங்க நம்மளெல்லாம் ஒரு என்னமோ ஒரு கில்லுக்கிறியா நினைச்சிட்டானுங்க. இந்த இத்தனை ஆண்டு காலத்துல நான்லாம் போராட்டத்தை பார்த்துருக்கேன். இந்த 5 வருஷத்துல இப்படி ஒரு மாவட்ட கலெக்டர் நான் பார்த்ததில்லை.
சரி, அதுக்கு வந்து என்ன, அது என்ன, அதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க. பேசிக் என்ன?
அந்த அம்மா வந்து
கோஆப்ரேஷன் இல்லை, அதை சொல்லுங்க.
ஆமா, அது உண்மையான விஷயம்தான்.
ம்
இப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு இவங்களும் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க, கொடுத்துருக்காங்க. அதை எப்படி தெரியுமா இவங்க டேக் ஓவர் பண்ணியிருக்கானுங்க ரெவன்யூ.
ம்
1.5 சென்ட் இடத்த கொடுத்துட்றோம், மனுவுக்கு ஓகேன்னு ஆர்டர் போடுறது, ஆனா எதையுமே அப்ரூவ் பண்ணல.
ம் இன்னும் எதுவும் இடமெல்லாம் கொடுக்கவே இல்லை.
வாய் அதெல்லாம் எதுவுமே இல்லை. நாங்கள் அதான் இப்போ என்ன பண்ணிட்டோம், எங்களுக்கு 2013 இன்னும் நம்மளும் நிறைய ஆக்ட் எடுத்து நமக்கு இப்போ லஜபதி ராய் சார் தான் நமக்கு ஆஜராகிறாரு.
ஆமாம்,
அதனால அவர்கிட்ட நம்ம எல்லாமே சொல்லிட்டோம். எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள்
அதே போல் இந்த அட்ராசிட்டி ஆக்டை பார்க்க சொல்லுங்க.
இப்போ அட்ராசிட்டி ஆக்டை நம்ம நீங்கள் சொல்லிட்டீங்களே, இனி நம்ம சொல்லி அவங்க ஜூனியர் சொல்லி அதை எடுத்து உள்ளே கொண்டு வர சொல்லிடுவோம்.
ஆமாம். ம்
இதில் நிறையா பண்ணிட்டாங்க. அப்புறம் இப்போ யோசிச்சோம், எல்லா ஊர்கள்லையும் கொஞ்சம் பெருந்தரெல்லாம் வந்து இப்போ திரட்டி அரசுக்கு எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கணுமோ அதை கொடுக்குற வேலையும் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருந்தால் தான் இவங்க அடங்குவாங்க. இல்லாட்டி இவங்கள்ட்ட மாரடிக்கிறது பெரிய கஷ்டம்.
அதே போல் எஸ்சிஎஸ்டி ஆக்ட் இது கமிஷன் இருக்குல்ல, அதுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்களா?
ஆமாம், இல்லை அதுக்கெல்லாம் அன்னைக்கே நம்ம இன்ஃபார்ம் பண்ணோம். என்ன இது வரைக்கும் நாங்களும்
இல்லை, பாதிக்கப்பட்டவங்க போது அவங்க நேரடியாக வருவாங்க சார்.
சொன்னோம் சார், அவருக்கே டைரெக்டாக சொன்னோம்.
ம்
ஆனால் ஏன் இன்னும் அமைதியாக இருக்கான்னு தெரியல. இதே இதுக்கு இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கும் கொடுத்து ஒரு ஆர்டரே போட்டாங்க.
ம்
அந்த ஆர்டரே ஒபே பண்ண மாட்டேங்கிறான் விருதுநகர் எஸ்பி கலெக்டர். நம்ம எஸ்சிஎஸ்டி கமிஷன் அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னே தெரியல.
ம்
எங்களுக்கு ஆர்டரே போட்டாச்சு, 3 எஃப்ஐஆருக்கு ஆர்டர் போட்டு ஆர்டர் அப்படியே தான் இருக்குது.
இல்லைப்பா, அதை ஒபே பண்ணலைன்னா ஒன் ஆஃப் the accused அவங்களே கேட்கலாமே.
அதை தான் இப்போ பண்ண. இப்போ அன்னைக்கு இங்கே நம்ம தம்பி
டிஎஸ்பி இல்லை, கலெக்டர் இல்லை, யாரை வேணாலும் கேட்கலாம்.
இப்போ ரெண்டாவது நம்ம அவங்களுக்கும் அன்னைக்கு லெட்டர் ஒன்று ரெடி பண்ணி ஒன்று கொடுத்துருவோம் எஸ்சிஎஸ்டி கமிஷனுக்கு. இத்தனைக்கும் வந்து அந்த நம்ம தம்பி ஒருத்தர் சிவாஜின்னு இருக்காரு, அவர் அண்ணே நீங்கள் எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டு அவர் ஒரு மெம்பராகவும் இருக்காரு.